Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் ஆண்டவர் நமக்கு கூறும் இறைவார்த்தை யோபு 42ஆம் அதிகாரம் திருவசனம் 8. யோபு 42ஆம் அதிகாரம் திருவசனம் 8. என் ஊழியன் யோபு உங்களுக்காக மன்றாடும் பொழுது நானும் அவன் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்வேன். என் ஊழியன் யோபு உங்களுக்காக மன்றாடும் பொழுது நானும் அவன் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்வேன். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிசாய்த்து அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்ற நாம் அனைவருமே அவருடைய ஊழியர்கள் தாங்க. நாம் அடுத்தவங்களுக்காக ஜெபிக்கின்ற ஜெபத்தை ஆண்டவர் நிச்சயம் கேட்பேன் அப்படின்னு இன்றைய நாளில் வாக்குத்தத்தம் கொடுக்கின்றார். எனவே நீங்கள் பிறருக்காக ஆத்தும பாரத்தோடு அவர்களுக்காக கண்ணீர் சிந்தி அவர்களுக்காக எவ்வளவு பாரப்பட்டு உங்களால் ஜெபிக்க முடியுமோ அவர்களுக்காக ஜெபியுங்கள். அவர்களுக்கு விடுதலை கொடுப்பது அவருடைய திட்டம், அவர்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பது அவருடைய திட்டம். நீங்கள் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் நாளில் உங்களுடன் பேசுகின்றார், உங்களிடத்தில் எதிர்பார்க்கின்றார். யோபு எப்படி அவர்களுக்காக ஜெபித்த பொழுது ஆண்டவர் யோபினுடைய ஜெபத்தை ஏற்றுக்கொள்வேன், மன்றாட்டை ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொன்னாரோ, அதே போல இன்றைய நாளிலும் நாம் யாருக்கெல்லாம் ஜெபிக்கின்றோமோ அவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் நிச்சயம் பதில் கொடுப்பார். எனவே நீங்கள் இன்றைய நாளில் ரொம்ப யார் உங்களிடத்தில் மிகுந்த துயரத்தோடு மிக ஒரு பாரத்தோடு எனக்காக ஜெபித்து கொள்ளுங்கள் சகோதரரே, எனக்காக ஜெபித்து கொள்ளுங்கள் சகோதரியே என்று கேட்டுக்கொண்டார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் இந்த நேரத்தில் என் ஊழியன் யோபு அப்படின்ற இடத்துல என் ஊழியன் அப்படின்னு உங்கள் ஒவ்வொருவருடைய பெயர்களையும் சொல்லி ஜெபியுங்கள். அப்போ அந்த வசனத்தை சொல்லி கம்ப்ளீட் பண்ணுங்க. என் ஊழியன் யோபு பிறருக்காக அவருக்காக ஜெபிக்கின்ற பொழுது அவருடைய மன்றாட்டை ஏற்றுக்கொள்வேன்ற வசனத்தை நீங்கள் உங்களுடைய பெயர்களை சொல்லி சொல்லி ஜெபியுங்கள். ஆண்டவர் நிச்சயம் அவர்கள் நீங்கள் யாருக்காக ஜெபிக்கின்றீர்களோ அவர்களுக்கு விடுதலையை கொடுப்பார், அவர்களுக்கு வெற்றியை தருவார். அவர்கள் வெற்றியை பெற்று ஆண்டவர் நாம மகிமைப்படுத்தும் பொழுது ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஆமென். ஜெபம் செய்வோம். அன்பின் பரமபிதாவே, நீர் கொடுத்த இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களுடைய ஆயுசு நாட்களில் இந்த ஒரு நாளையும் கூட நீர் கூட்டி கொடுத்திருக்கீங்களே சுவாமி, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் கூட தகப்பனே, அன்று யோபு அப்பா அவர் சிநேகிதர் அவர் நண்பர்களுக்காக ஜெபித்த பொழுது நானும் அவர்களுடைய மன்றாட்டை நானும் அவன் மன்றாட்டை ஏற்றுக்கொள்வேன்னு நீ சொன்னதைப் போல இன்று நாங்களும் தகப்பனே எங்களிடத்தில் யாரெல்லாம் ஜெபித்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்களோ அவர்களுக்காக நாங்கள் மனஸ்தாப மனபாரத்தோடு அப்பா மிகுந்த துயரத்தோடு அப்பா உம்முடைய சமூகத்தில் கண்ணீர் விட்டு ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அப்பா அவர்கள் அனைவருக்கும் சுவாமி உம்முடைய ஊழியர்கள் ஆகிய எங்களுடைய ஜெபத்தை கேட்டு அவர்களுக்கு நீர் வெற்றியை தரும்படியாக, விடுதலையை தரும்படியாக, ஆசீர்வாதத்தை தரும்படியாக அப்பா எங்களிடத்தில் ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்ன ஒவ்வொருவர் வாழ்க்கையில் நீர் ஆசீர்வாதத்தை தரும்படியாக அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கின்றோம் சுவாமி. நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வாதத்தை தரும். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்தினால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசிர் பெற்றவரே. தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளில் திருமண நாள் பிறந்த நாள் சிறப்பிக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் குழந்தைகளுக்கும் பெதஸ்தா செபக்குழுவின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் நாம் நம்மிடத்தில் யாரெல்லாம் ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் நிச்சயம் இன்றைய நாளில் விடுதலையை கொடுக்க போகின்றார். இன்றைய நாளில் அவர்கள் அனைவருக்காக நாம் ஜெபிக்கின்ற பொழுது இன்றைய நாளிலே பதில் தருவார் என்ற நம்பிக்கையோடு இன்றைய நாளில் நாம் ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆமென். Praise the Lord. வாழ்த்துக்கள்.